செம்மையா இருக்கும், உண்மையிலே இருக்கும். சொல்ற மாதிரி நீ அந்த உணவு சமைக்கும் போதோ, இந்த பாத்திரம் கழுவும் போதோ, இந்த துணி துவைக்கும் போதோ, இந்த சிந்தனையில் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களை பார்த்தா உங்க கணவர் கோவம் வராது. உண்மையில கோவம் வர வாய்ப்பே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை பார்த்தோன்னே அவங்க எந்த கோவமும் சரி மாறிடுவாங்க.
மா நம்
ஏன்னா அங்க இருந்த பொருளை நீங்க உங்களோட சொல்றீங்க, இது உணர்வான பொருள், இது உணர்வு இல்லாத பொருள்ன்றீங்க. இதுகிட்ட உணர்வு நீ நம்பிட்டேன், அப்போ உணர்வு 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 டபுள் பங்காயிடும்.
நம்ம முகமே நம்மளோட முகத்திலேயே அது வெளிப்பட்டு
ஆமா, வெளிப்பட்டுடும், டபுள் பங்காயிடும். அந்த டபுள் பங்கு ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, அவர் ஆப்போசிட்ல இருக்கிற எவ்வளோ கோவமா எவ்வளோ இது பண்ணாலும் உங்களை பார்த்த கணமே மாறிடும்.
வந்தாலும் நம்மள பார்த்தாலும் மாறிடும்.
இதுதான் இங்க நடக்கணும். இந்த அளவுல நம்ம அன்புன்ற ஒரு வா இதுக்குள்ள நம்ம ஆழ்ந்து போகணும். இது ஈஸி. இதுதான் சிவம், இதுதான் நீங்க சொல்ற கடவுள்னு சொல்றது இதுதான், அன்புன்னு சொல்றது இதுதான், சிவன்னு சொல்றது இதுதான், அனைத்துன்னு சொல்றது இதுதான். நம்ம இந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சா, இப்போ நான் என்னதான் பேசி நீங்க என்னதான் சொன்னாலும் நீங்க அதை புரிஞ்சுக்கிறீங்கன்னா தான் அது இல்லை, இல்லைன்னா இல்லை.
அதை செயல்படுத்த முடியும்.
ஆனா இப்போ இந்த பொருளை ஊற்ற ஊற்றி வச்சா, இப்போ நான் குடிச்ச உடனே எனக்கு முழுவதுமா எனக்கு அது அர்ப்பணமாயிடும். உண்மைதானே? இப்போ அதை தாங்கி பிடிச்சது இந்த கிளாஸ்.
கை.
இப்போ அது உள்ள இருக்கிறது இதே போல ஒரு பொருள் தான்.
ம்.
இதை உருவாக்குறதுக்கு இந்த பொருள் தேவைப்படுது, இப்போ இதை குடிக்கிறதுக்கு இந்த பொருள் தேவைப்படுது.
இதை தாங்கிறதுக்கு தேவைப்படுது.
சுத்தி சுத்தி பாருங்க, நம்ம ஜட பொருள் மட்டும்தான் முழுக்க முழுக்க நம்மளை அருளையே கொடுக்கும். அந்த பொருளுக்கிட்ட ஒரே விஷயம் மட்டும், நம்மளை எக்காரணத்துக்கும் காயப்படுத்துற வேலை மட்டும் பார்க்காது. எதை நீ தான் பண்ணிக்கணும். அதை எடுத்து நீ காயப்படுத்தியும் பார்த்திக்கலாம், அதை உனக்கா தேவையான யூஸும் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் அதை ஒன்றே ஒன்று பண்ணணும், நான் அமைதியாக மட்டும் இருப்பேன், நான் வேறு எதுவும் பண்ண மாட்டேன். என்னை என்ன வேணால் நீ பயன்படுத்திக்கோ, ஆனால் இதை பயன்படுத்தி ஒரு அறிவு கொடுக்கணும். அதுக்கு நான் உணவாகவும் இருப்பேன், உணவு சாப்பிடக்கூடிய தட்டாகவும் இருப்பேன், உணவு வேகக்கூடிய நெருப்பாகவும் இருப்பேன், எல்லாமாவும் நான் இருப்பேன். ஆனால் நீ என்னை எடுத்து பயன்படுத்தி இந்த மாற்றத்தை கொடுங்க முதல்ல. இது வேணும்
மாற்றத்தை கொடுக்கறது இல்லாத நம்ம அது மேலே வேறு பழி போடுவோம்.
பழி வர போகிறோம்.
கத்தியில் அரிஞ்சிக்கணும்னு நான் அரிஞ்சிக்கினேன்னு சொல்ல மாட்டேன், கத்தி அரிஞ்சிக்கிச்சுன்னு சொல்லுவேன்.
அந்த
அதுதான்.
இது என்னன்னா, நம்ம இந்த மாதிரி சிந்திக்கும் போது மட்டும்.